சிஸ்டர், ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் செக் பண்ணிக்கிட்டே இருங்க, பிபி எல்லாமே நார்மலாக இருக்கான்னு சொல்லிட்டு. ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கட்டும், அவனுக்கு கான்ஷியஸ் வர வரைக்கும் ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கட்டும். டென் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். வேண்டாம் வேண்டாம், ஒரு நர்ஸை வந்து இங்கே மானிட்டர் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஷிஃப்டில் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லுங்கள், நான் யாருன்னு சொல்கிறேன். அவங்கள வந்து ஆதிக்குடியே இருக்கு மானிட்டர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே சிஸ்டர், உங்களை தான்.
மேம், என்னது மேம்?
என்னதான் இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
சாரி மேம், ஆதி சாருக்கு இப்படி ஆயிட்ட உடனே சாரை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்து நீங்கள் சொன்னதை கேட்கல மேம். சாருக்கு ஏதோ பிரச்சனை இல்லை தானே மேம்? சார் ஏன் மேம் கண்ணை முழிக்காமே இருக்காரு? ஏதாச்சும் பிரச்சனையா மேம்? தலையில வர நம்ம ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம், பிளட் ஹெவி லாஸ் ஆயிருக்கா மேம்?
இல்லை புரியல, நீங்க ஏன் இவ்வளோ ஃபீல் பண்றீங்க?
இல்லை மேம், சார் எப்பவுமே எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி அண்ணன் மாதிரின்னு சொல்லிட்டே இருப்பார் மேம். எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சார் தான் வந்து கூட நிற்பாரு. உனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா சொல்லு, நான் சரி பண்ணி தரேன் அப்படின்லாம் சொல்லுவார். சார் இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்பவுமே ஜாலியாக இருப்பாரு, ஜல்லல்லா பேசுவார். அதான் மேம்.
ஆதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க கவலை எல்லாம் பட வேண்டாம். நான் சொன்னது கேட்டுச்சா இல்லை இன்னொரு வாட்டி சொல்லணுமா? அவனை மானிட்டர் பண்றதுக்கு ஒரு சிஸ்டரா அப்பாயின்மெண்ட் பண்ண சொல்லி சொன்னேன், சரிங்களா? அந்த வேலையை பாருங்க, ஃபீல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம்.
Sorry ma'am. Okay ma'am.
Raghu கேபின்ல இருக்கானா இல்லை வெளியே இருக்கானா?
மேம் சார் வெளியே தான் மேம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ம் சரி, ஓகே. ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் பிபி செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் மறந்துடாதீங்க. மறந்துட்டு நான் ஃபீலிங்ஸ்ல இருந்தேன், அதை இருந்தேன், இதை இருந்தேன் சொல்லி டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன். ஓகே, அவன் ஏற்கனவே ரிஸ்க்ல இருந்து தான் தப்பிச்சு வந்திருக்கான். அவங்களுடைய கேர்லெஸ்னால இங்க எந்த மிஸ்டேக்கும் நடக்கக்கூடாது.
ஆ okay ma'am.
ஷிஃப்ட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
Ah okay ma'am.
ஐயோ கடவுளே, சின்ன குழந்தையடா நீ. அவன் தான் ஃபோன் பண்ணி மிரட்டுறானா, ஃபோன் பண்ணி இங்க யாருக்கிச்சும் இன்ஃபார்ம் வச்சு பண்ணிருக்கணும். போற மாதிரி இருந்தா சிவரே சாரி ஹீரோ மாதிரி போயிருவாரு. பாரு, கண்மூடித்தனமா அடிச்சிருக்கானுங்க மிருகங்க. ரெண்டு மிருகத்தையும் அப்படியே வெட்டி கொல்லணும்னு தோணுது. இந்த நேரத்துல நானும் கோவப்பட்டேன்னா கண்டிப்பா ரகு இன்னும் கோவப்படுவான். அவன் கோவத்தை எப்படி தணிக்க போறேன்னு எனக்கே தெரியல. பைத்தியக்கார மாதிரி உட்காந்துகிட்டு இருக்கான்டா. ஏன்டா இப்படி பண்றீங்க? கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்ல, பின்விளைவு எப்படி இருக்கும் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு. ஐயோ எப்படி அடிச்சிருக்கானுங்க, பத்து ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு. இப்ப இவன் கிட்ட பேசுறதை விட ரகு கிட்ட போய் பேசுறது ரொம்ப முக்கியம். சேடா கூடமா ஏதாச்சும் பண்ணி தொலையும்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி? தாய்க்கிழவி கொஞ்சம் சொல்லடி தாய்க்கிழவி.
வாயை கிழிச்சு விடுவோம் பத்துக்கோ. ஆமா, தாய் கிழவியாமே தாய் கிழவி. இங்க பாரு சின்ன பொண்ணு, சரியில்லை சொல்லிட்டேன். ஒரு அளவுக்கு தான் நான் பொறுமையா இருப்பேன். வயசுக்கு மரியாதை தர வேண்டாமா? அது வந்திருக்கிறவங்க முன்னாடி. சி, முதல்ல காலை தூர எடு.
ஐயம்மா!
நடிக்காத அப்படியே.
ஆமா, நான் நடிச்சு இப்ப எனக்கு ஆஸ்கர் அவார்டு தர போறாங்க, அதனால நான் நடிக்கேன். நீ வேற, நேத்து நைட்டு நம்ம ஊருக்குள்ள ஒரு திருட வந்துட்டான், தெரியுமா தெரியாதா? உனக்கு எப்படி தெரியும்? நல்லா கஞ்சு கரைச்சு அக்கடான்னு வாயில ஊத்திக்கிட்டு படுக்க வேண்டியது தானே பேன்னு சொல்லிட்டு. ஹம், வெளியே வந்து கடந்தா தானே தெரியும் என்ன நடக்கு எது நடக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாட்டி ஆமா, நாங்க தான் எங்க வாயில ஊத்துறோம், நீ வந்து தூக்கி தூரா தானே ஊத்துற. பேசுவா பேச்ச பாரு, வாயில ஊத்துறோமா வாயில. சின்ன பொண்ணி, உன் மாமியாரும் உங்ககிட்ட சண்டைக்கு நிக்கிறது தப்பே இல்லை சின்ன பொண்ணி. ஆமா
தாய்க்கிழவி, உனக்கு எனக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஏன் ஆயிரத்தி ஒண்ணு கூட இருக்கலாம் தாய்க்கிழவி. சும்மா சும்மா என் மாமியாருக்கு அதை சொல்லிட்டேன். ஆமா, கால் உடைஞ்சு போச்சு, ஒரு ஐநூறு ரூபாய் குடுன்னு சொன்னதுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டா தெரியுமா?
ம் ஐயாயிரம் கேளேன், சும்மா நீவி விட்டா சரியா போகுது. இதுக்கு உனக்கு ஐநூறு ரூபாய் தேவையோ? ஐநூறு ரூபாய்
அதானே, அந்த மாமியார் கிழவிய பத்தி இந்த தாய் கிழவி கிட்ட சொன்னா எப்படி கிழவிய கிழவியம் தானே கூட்டி சேருவாங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, தூர போமா அப்படி காலை தூக்கிட்டு சும்மா நைய நைய நீட்டு வந்தவன் காலை உடைச்சிட்டு போகாம வாயை உடைச்சிட்டு போயிருந்தா நான் நிம்மதியா இருந்திருப்பேன்.
ஏன் இப்ப உங்க நிம்மதிக்கு என்ன குறைச்சல்னு கேக்கேன்.
சி தூர போ சின்ன பொண்ணே, மூஞ்சில மூஞ்சில இடிக்க சின்ன பொண்ணே.
சாரிக்கோ, எல்லாம் இந்த தாய் கிழவிதான், சும்மாவே கிடக்க மாட்டேங்க.
சின்ன பொண்ணி, அவங்களும் வயசுக்கு ஏத்த மரியாதைன்னு தரணும்ல சின்ன பொண்ணி. அவங்க என்னதான் நம்ம கூட சேர்ந்து கூட்டு சுத்துறாங்கனாலும் அவங்க வயசு என்ன ஆகுது, அவங்களுக்கு ஏத்த மரியாதையும் தர வேண்டாமா? நல்லா சொல்லு ராணி, அப்பமாச்சும் புத்தி வருதானே பாப்போம்.
ஏக்கோ, என்ன கோவிச்சு பேசுறீங்க நீங்க? வயசுக்கு ஏத்த மரியாதை தாரதானே செஞ்சேன் நானு.
என்ன சின்ன பொண்ணே சொல்றா நீ?
ஆமாக்கோ, எப்படி இன்னும் கொஞ்சம் நல்ல முத்துமாரிக்கு குழந்தை பிறக்க போகுது. முத்துமாரிக்கு இவங்க யாரு? தாய். தாய்னா அம்மா. சரி, ஓகே, இது தாய், ஓகேவா? அப்ப முத்துமாரிக்கு குழந்தை இவங்களை என்ன கூப்பிடும்? கிழவின்னு தான் கூப்பிடும். இப்ப யாரம் பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் குமரியா கிழவி தானே? அதான் தாயோட கிழவி, தாய் கிழவி. எப்படி?
சி, உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? தூர போ அந்தால.
அப்ப இவ்வளவு நேரம் நீங்க பேசுனது மனுஷிலையோ மாடோ?
சின்ன பொண்ணே,
ஏக்கோ, என்கிட்ட நீங்க தான்க்கோ பேசுறீங்க, உங்க மூணு பேரும் பேசுறது இல்ல. அனுக்கு மாமியாரும் நம்ம பேசுறத நம்ம வாயை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப என் கூட பேச முடியாது மனுஷங்க அப்படின்னா மாடு மிருகம் தானே பேசணும். அப்ப நீங்க மாடாக்கா?
சி தூர போ ஆமா அந்தால. எப்பவுமே இப்படித்தான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்களோ? ஐயோ அப்படிலாம் இல்ல, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சும்மானா இவ அவங்கள வம்பு கிழுத்துக்கிட்டு இருப்பா, அதுதான், வேற எதுவும் இல்லை. மத்தபடி நல்ல பிள்ளைதான். ஆஹ் சரி சரி சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் மேல அணுவை பாத்துட்டு வரேன். ஏன் அணுவை தனியா பாக்கணும்னு சொல்றீங்க? அணுக்கு ஏதாச்சும் பேசலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ? எங்களுக்கும் கொடுத்தா நாங்களும் திங்க தானே செய்வோம்.
ஆமா, உன் வாயில எடுத்து கொட்டிக்கோ. ஆளை பாரு, அவங்க மருமவளே அவங்க பாக்க போறேன்னு சொல்றாங்க, உனக்கு என்ன?
நம்ம பேசவே கூடாது, உடனே வந்துருவா.
நீ அப்படியே பேசிட்டாலோ வாயை மூடு.
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, உங்களுக்கு தெரியாம எடுத்துட்டு போய் தரப்போறேன். இல்ல வளகாப்புக்கு நாளைக்கு சொல்லியிருந்துச்சு இல்ல, வளையல்ல எதுவும் வாங்கலை இன்னும், தலை தட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். அதுக்காண்டி தான் இவனை கூட்டிக்கிட்டு வந்தேன், கையோட அப்படியே வாங்கிட்டு போயிருவோம்னு சொல்லிட்டு. இவன் எங்கேயோ வேலைன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதான் அனு கிட்ட சொல்லிட்டு இவங்க அம்மாவும் அனுவை விடுற மாதிரி தெரியல, அவங்கள வந்து எங்க வீட்டுல இருக்க சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க. சரி எப்படியும் ரெண்டு நாள்ல ஆடி பிறக்க போகுது, அம்மா வீட்டுல இருந்து சீரு கொடுத்துட்டு கூட்டிட்டு போறதுதான் சரின்னு சொல்லிட்டு வளகாப்போட நாளைக்கு வந்துட்டு அப்படியே இருந்துட்டு கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. அதனால இன்னைக்கு நான் போனாதான் அந்த வளையலு அதுக்கப்புறம் பழம் பூ தட்டு எல்லாத்தையும் வாங்கணும்ல, அதனாலதான் வரவங்களுக்கும் அந்த தாம்பளை தட்டுல வச்சு கொடுக்கணும், வெத்தலை பாக்கு எல்லாம் இருக்கலாமா?
என்னக்கோ நீங்க வேற. ஆமா, டாக்டர் தம்பிக்கு எவ்வளவு வேலை இருக்கும். நம்ம ஒண்ணு பண்ணுவோம், நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து போயிட்டு வருவோமே.
நம்ம எல்லாருமா?
ஏன்கோ எங்க கூட வரக்கு உங்களுக்கு பிடிக்கலையோ?
ம் உன் கூட மனுஷி வருவாங்களா?
அப்புறம் நான் ஏதாச்சும் சொல்லிருவேன், அதுக்கப்புறம் தேவையில்லாம நீங்க தான் அசிங்கப்படணும்.
அதுக்கு இல்ல உங்களுக்கு வேலை கிடக்கும். அதான் வேலை என்னமா வேலை கிடக்கு, உங்களுக்கு கூட நாங்களும் வந்தா உங்களுக்கும் அத்தியாவசியம் இருக்கும்ல. ஒரு பொருள் நீங்க மறந்துட்டாலும் ஒரு பொருள் நாங்க சொல்லுவோம், அவ சொல்றதும் சரிதான். ஆஹ் சரி அப்ப அனு கிட்ட சொல்லி ரகு கிட்ட சொல்ல சொல்லி சொல்லிட்டு அவனை அப்படியே வீட்டுக்கு வர சொல்லிடுறேன். ரகு,
ஹனோ, நீ எப்படி வந்த? உன்னை யார் வர சொன்ன ஹாஸ்பிட்டலுக்குலாம்?
எனக்கு தெரியும் நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ரேஷ்மாக்காக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க தான் சொன்னாங்க நீங்க வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. உங்க மொபைல் எங்க? ஃபோன் பண்ணிட்டே இருந்தா ரீச் ஆகவே இல்லை, எங்க வச்சீங்க?
ஃபோனு காருக்குள்ள இருக்கா அனு.
ஃபீல் பண்ணாதீங்க ரகு, ஆதி அண்ணாக்கு ஒன்றும் ஆகாது, கண்டிப்பா சரியாயிடும். நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு எதுவுமே இல்லை சரிங்களா? கண்டிப்பா உங்களுக்கு சரியாயிடும். ஆஹ் கண் முழிச்சிட்டாங்களா? உள்ள போய் பார்க்கலாமா ஆதி அண்ணாவை?
இல்ல, ரேஷ்மா தான் பாத்துட்டு இருக்கா. அவ பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவா.
ஃபீல் பண்ணாதீங்க ரகு.
எந்த நிலைமையில பார்த்தேன் தெரியுமா அவனை? பேச்சு மூச்சு இல்லாம கிடந்தான். ஒரு நாள் ஒரு சின்ன தலைவலின்னு கூட சொன்னதில்ல தெரியுமா என்கிட்ட. சின்னதா வலிச்சா கூட தாங்க மாட்டானு. அவனை போட்டு அடிச்சிருக்கானுங்க.
ரகு சரி ஃபீல் பண்ணாதீங்க ரகு, ஒன்றும் ஆகாது, ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும். இங்க பாருங்க, ஆதி அண்ணா கண்டிப்பா சரியாயிருவாங்க. கூடிய சீக்கிரத்திலேயே உங்க கூட நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணா எப்படி ரகு சொல்லுங்க? அவங்க நல்லா தானே இருக்காங்க, அப்புறம் என்ன? ஏதாச்சும் கிரிட்டிக்கல்னா நீங்க பயப்படுறதுல நியாயம் இருக்கு. இப்படி உட்காந்து அழுதுட்டு இருந்தா எப்படி ரகு? கண்டிப்பா சரியாயிடும், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க ரகு.
சத்தியமா சொல்றானு, இந்த நிலைமைக்கு காரணமா இருந்தவனுங்கள.
சரி சரி, இந்த ஹாஸ்பிட்டல் அதுக்கப்புறம் பேசிக்கலாம், எதுவா இருந்தாலும் விடுங்க.
ரகு
இப்போ ஓகே தானே அவனுக்கு? எல்லாமே ஓகே தானே? சொல்லு.
பதட்டப்படாத, எல்லாமே ஓகே தான். முடிஞ்ச அளவுக்கு அங்கேயே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிருக்கீங்கல்ல, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி தானே கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. முன்னாடி இங்கே ஹெட்ல மட்டும் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு, பின்னாடி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு.
ஸ்டிச்சஸா?
ஆமா ரகு. அப்புறமா காம்ப்ளிகேஷன்னா ஆக்சிஜன் ப்ரீத் தான் இருந்துச்சு. இப்போ ஆக்சிஜன் ப்ரீத்தும் அவனுக்கு நல்லா தான் இருக்கு. ட்ரிப்ஸ் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாளாக சாப்பிட்லன்னு நினைக்கிறான் அவன், அதனால தான் ரொம்ப டயர்டாக இருக்கான். இப்போதைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான். நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிக்காத. ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் போய் பேசினேன்னா அவன் நார்மலாக ஆயிடுவான். ஓகேவா?
ம்.
அவன் அங்கிருந்து கூட்டிட்டு வரும்போதே ஆக்சிஜன் பிரீத் இல்லாம தான் கூட்டிட்டு வந்தோம். அந்த இடத்துல சுத்தமா ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஃபுல்லா அடைச்சு வச்சிருந்தாங்க.
சரி ஓகே, அதை பத்தி இனிமே பேச வேண்டாம். இன்னொரு விஷயம், அவனுங்களை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு நீயும் மறுபடியும் தூக்கிட்டு போகாத, புரிஞ்சிச்சா உனக்கு? இந்த விஷயத்தை இப்படியே விட்டுரு. உன்கிட்டதான் பேசிக்கிட்டு இருக்கா ரகு.
கேக்குது.
அனு, நீயாச்சும் கொஞ்சம் எடுத்து சொல்லுமா. மறுபடியும் இவன் போக மறுபடியும் அவனுங்க வர இதேவாதான் இருக்கும். ஆமா, இந்த விஷயத்தை இப்படியே முடிச்சுக்கலாம்னு சொல்லிடு.
ஆ அக்கா, அவங்க கிடைக்கலையாக்கா?
இல்ல, இன்ஸ்பெக்டர் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு தான் போனாரு. அவங்க எங்கேயோ மிஸ் ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்க கூட இருந்த ஒரு அடியால மட்டும் அரெஸ்ட் பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மிஸ் ஆயிட்டாங்களாம். சோ அதனால இவனையும் தேவையில்லாததான் பண்ண வேண்டாம்னு சொல்லு.
ஷகு.
என்ன பண்ண சொல்ற இப்போ?
ஆ ஒன்றும் இல்லை.
ரகு, அவகிட்ட கோவப்பட்டு இப்ப ஒண்ணும் மாற போறது இல்ல ரகு. நீ வம்புக்கு போவ, மறுபடியும் அவனுங்க வருவானுங்க, இதே மாதிரிதான் இருக்கும். வாழ்க்கையில நிம்மதின்னு ஒண்ணு வேணும்னா பிரச்சனையில இருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது.
ஒதுங்கி இருக்கலாம் ரேஷ்மா. நம்ம ஒதுங்க ஒதுங்க அவங்க ஏறி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. அந்த அடியை வாங்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு ஒண்ணு நடந்துச்சு, உனக்கு புரியுதா இல்லையா? என் குழந்தைய அழிச்சதுக்கு காரணம் அவனுங்க தான். அதுக்கு கருவியா யூஸ் பண்ணது நம்ம பாட்டியா வேணா இருக்கலாம். ஆனா நம்ம பாட்டிக்கு ஆசை வார்த்தை கூறி பணத்துக்காண்டி நம்ம பாட்டி தான் பண்ணா, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கு முற்றுப்புள்ளியோ தொடக்க புள்ளியோ வச்சது அவனுங்க. அந்த விஷயத்திலயே அவனுங்க என்கிட்ட வாங்க வேண்டியது. சரி ஓகே, பிரச்சனை வேண்டான்னு விட்டேன். இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது.
ரகு,
நான் யார்கிட்டயும் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ஆதி கிட்ட மட்டும் தான் பேச போறேன். அவன் சொல்லட்டும். என் மச்சான் மேல கைய வச்சவன் கை இருக்க கூடாது. ஹம் என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க? டாக்டர் தான் புள்ள புடிச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க போல. முதல் அடி இனி ஏன் அடியா இருக்கணும். அப்பதான் அவனுங்க திருப்பி அடிக்க மாட்டானுங்க. அடிக்கணும்னு நினைச்சாலே திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அடிக்கிற அடியில திணறி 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 எப்போ போதுண்டா சாமின்னு இங்கிருந்து போகணும். இனிமேதான் பாப்பானுங்க இந்த ரகுவோட ஆட்டத்தை.
நீ புதுசு புதுசா பிரச்சனையை கலப்பாத ரகு.
இங்க பாரு ரேஷ்மா, நானே எந்த பிரச்சனைக்கும் போல, வர பிரச்சனையும் விடவும் முடியாது. புரியுதா?
ஷகு.
என்ன சொல்லானோ அமைதியா வாயை முடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க சொல்றியா என்ன? ஆ
அப்படி இல்லை ரகு, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம். இப்பதான் கொஞ்சம் ஹாப்பியா போய்கிட்டு இருக்கு. மறுபடியும் பிரச்சனை அதான்.
உன்னை யாரு முதல்ல இங்க வர சொன்னா? இல்ல உன்னை யாரு வர சொன்னான்னு கேட்டேன். சும்மா நொய்யு நொய்யுன்னுகிட்டு தேவையில்லாத பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா? ஹம் நீங்க வாயை மூடிக்கிட்டு எல்லாம் இருக்க மாட்டீங்க. நான் இங்க இருந்து கிளம்புனாலே போதும்.
சிவன் எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த மாட்டான். என்னதான் பண்ண போறான்னு தெரியல. சரி விடு அனு, ஃபீல் பண்ணாத. சரி வா, நீ என்னுடைய கேபினுக்கு போலாம். உனக்கு ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
யாருக்கா?
ம் சாரு, உனக்கு தெரியும்ல, என்னுடைய மாமா பொண்ணு.
சாருவா?
ஷாக் ஆகாத, அவ பழைய மாதிரிலாம் இல்ல, இப்ப கொஞ்சம் நார்மலா தான் இருக்கா. நிறைய சேஞ்சஸ் தெரியுது, நீயே பேசி பாரு புரியும். ஆ அம்மாவும் ரோஷனும் இங்க உங்க வீட்டுக்கு தானே வரதா சொன்னாங்க. ரகு அங்கே விட்டுட்டு வந்துட்டேன்னா நீயும் வந்திருக்க, எங்க அவங்க ரெண்டு பேரும்?
இல்லக்கா, அது வந்துக்கா ஆஹ் முத்துமாரிக்கும் பிரியாக்கும் வளகாப்புல நாளைக்கு, அதுக்கான திங்ஸ்லாம் அத்தை வாங்கணும், ரகுக்கு ஃபோன் பண்ண சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க இருக்கிறவங்க எல்லாம் இங்கதான் பக்கத்துல தான் மார்க்கெட் இருக்கு, நம்ம அப்படியே போயிட்டு வாங்கிட்டு தேவையான திங்ஸ்லாம் அங்கனே அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அத்தை அவங்க கூட போறேன்னு சொல்லியிருக்காங்கக்கா.
ஓ சரி சரி அனு, சரி வா, நான் என்னோட கேபின் கூட்டிட்டு போறேன்.
ம் சரிங்கக்கா. ஏமா தயங்கிட்டே இருக்கீங்க? நேரம் வராச்சு, வேண்டாமோ? எங்க கூட வரதுக்கு விருப்பம் இல்லையோ? ஐயோ அப்படிலாம் இல்ல, குழந்தை வர கிடக்கான், அவனையும் தூக்கிட்டு போக முடியாது. இதே மாமியார்னா அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துருவேன், அதான் யோசிக்கிறேன்.
ஐயோ என்னக்கா நீங்க வேற, இதெல்லாம் ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு. ஆமா நாங்களா பிள்ளை வைக்கலையா என்ன?
ஆமா, பிள்ளை மட்டும்தான் பெத்திருக்கா, மத்ததெல்லாம் வளர்க்க சொல்லி அவன் மாமியார் கிட்ட கொடுத்துட்டு வந்துருவா.
ஆமா தாய் கேள்வி பார்த்தா பெத்து குடு பெத்து குடுன்னு கேட்டா மட்டும் போதுமா? வளர்க்கதான் செய்யணும். ஆனா உனா பெத்து குடு பெத்து குடு பெத்து குடுன்னு கேக்கீங்களா? ஆஹ் மருமக கிட்ட வந்து அப்போ நாங்களா விருப்பப்பட்டு பெத்துக்கிறோம், எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பெத்துக்கிட்டா போதும் அப்படின்னு இருக்கு. ஆனா இந்த மாமியார்காரங்களாம் இருக்காங்களே, எம்மா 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 கல்யாணம் ஆகக்கூடாதுங்கிறாங்க. எப்ப விசேஷம் எப்ப விசேஷம் எப்ப விசேஷம்? ஹம் அப்படி கேட்டா அப்ப நீங்க தான் வளர்க்கணும்.
சி, வாய் இல்லைன்னா நாய் கூட உன்னால மதிக்காது. அவ கிடக்கா, அவ பேசுறதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. ஆஹ் வளகாப்புக்கு செலவு என்ன மாதிரி ஏது என்ன பட்ஜெட்னு சொன்னீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி வாங்கிக்கலாம். ஆமாக்கோ, எப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி வாங்கிக்கலாம். என்னம்மா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு போல பண்ணுவோம். இது ஏழாவது மாசம் தானே, ஆஹ் இந்த மாதிரி பட்ஜெட்ல பண்ணா போதும் தானே? இல்ல இதுக்கு மேல பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்ல. டெக்கரேஷனுக்குலாம் எங்க வீட்டுல ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, பூவுக்கும் சொல்லிட்டாங்க. நம்ம பழத்தட்டும் வளையலும் மட்டும் வாங்கணும். அதுக்கப்புறம் வரவங்களுக்கு கூட வச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ், அதுக்கெல்லாம் தனியா பிரைஸ் நம்ம பாத்துக்கலாம். இதுக்கு மட்டும் வளையலுக்கும் பழத்துக்கும் மட்டும் ஒரு பத்து பதினஞ்சாயிரம். சும்மா பத்து பதினஞ்சாயிரமா? அவ்வளவு காசு எதுக்கு? இருக்கட்டும், எங்க வீட்டு பிள்ளைக்கு தானே செய்யறோம். நாங்கெல்லாம் அந்த காலத்துல வளகாப்புக்கு ஐநூறு ரூபாயிலேயே பண்ணி முடிச்சிட்டோம்.
அப்படியே பண்ணி
யார பத்தி பண்ணீங்க?
என்னக்கோ உங்களை பார்த்து பண்ணின்னு சொல்லுவேனா நானே? அப்படியா பண்ணி முடிச்சீங்க அப்படின்னு கேட்க வந்தேங்கோ. நீங்க வேற. ச்சே ச்சே, உங்களை பார்த்து பண்ணின்னு சொல்லுவேனா என்ன? நீங்க அழகா கலர் குருவி மாதிரி மண்டைக்கு கலர் கலரா டை அடிச்சு வச்சிருக்கீங்க. உங்களை பார்த்தா யாருக்காச்சும் பண்ணி மாதிரி தோணுமா என்ன?
சி, வாயை மூடிக்கிட்டு இருமா, இங்கிட்ட மனுஷி பேச முடியுமா? கொஞ்ச நேரம் அமைதி இரு. சின்ன பண்ணி ஒரு நல்ல காரியத்துக்கு போறோம், சும்மா நொய்யு நொய்யிக்கிட்டு இருக்காத. எரிச்சல் போட்டு போனா விளங்கே விளங்காத காரியம்.
சரி ஓகே, வாயை முடிக்கிறேன்.
பத்து பதினஞ்சாயிரத்துக்கு எதுக்கு? ஒரு ஐயாயிரத்துக்கு முடிஞ்சாலே போதும். ஆமா, பழத்தட்டை வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு தட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஹ் ஒத்தப்படையில தான் வைப்பாங்களோ? அப்ப ஏழு இல்லைன்னா ஒன்பது தட்டுல வைப்போம். வளையல பிள்ளைக்கு வாங்குவோம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போல. அதுல இருந்தே பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்தாலே காணும். ஒன்பதாவது மாசம் பெருசா பண்ண போறோம்ல. நீங்க ஒன்பதாவது மாசம் பண்றது பண்ணுங்கம்மா. இது எங்க வீட்டு பிள்ளைக்கு நாங்க பண்றோம். எங்க மாமியார் இந்த பட்ஜெட்ல தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க, அவங்க பேத்திக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதை விட கம்மியா பண்ணணும்னா எங்க மாமியாருக்கு மூஞ்சி கோணாது பாத்துக்கோங்க. எக்கோ பிரியா வந்து அவங்க பேத்தி எந்த வழியில இருக்கோ? அவங்க அம்மாக்கு அம்மாவோ? ஆஹ் ஆமாம்மா, மகள் வழி பேத்தி.
ஓ சரி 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 சரி.
இப்ப எதுக்கு ராகம் படிக்கிட்டு இருக்க? ஓ ஆனிக்கிட்டி
என்னமோ பாடுறேன், உங்களுக்கு என்ன? உங்களையே சொன்னேன் நானே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே.
தூர போயிட்டு பாட்டு பாடுமா போமா. அப்படி காலை தூக்கி நான் தலை மேலதான் வைக்கல. ஆமா, காலை தூக்கி காலை தூக்கி மடியில மடியில வச்சுக்கிட்டு. சரிம்மா கிளம்புவோம். வாங்கிட்டு ரகுக்கு ஃபோன் பண்ணா அவன் வந்து அப்படியே ஏத்திப்பான். ஆ சரி கிளம்புவோம் வாங்க.
தங்கச்சிமா, ஏன் இவ்ளோ ஃபீல் பண்ற? அந்த பையனுக்கு அடிபடுறதுக்கு இவ்ளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியாச்சுல, அப்புறம் என்ன? டேய் பைத்தியக்காரா, பாத்துக்கிட்டே இருக்க, ஏதாச்சும் சொல்லுடா. நானும் அப்பத்துல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்படியே சோகமா உட்காந்துக்கிட்டு இருந்தா சரியாயிடுமா சொல்லு? இங்க பாரு ஜெனிஃபர், சரியாயிடும் விடு. ஆஹ் இப்ப ஏதோ பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
இல்ல கார்த்தி, அவன் பாவம் நம்மளுக்காண்டி சப்போர்ட் பண்ண போய் தான் அவனும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். அந்த கார்த்தி விஷயத்துல நம்ம அன்னைக்கே ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்திருக்கணும். பாத்தியா, நம்மளுக்காண்டி தான் அவன் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. அவங்க லவ் பண்ண பொண்ணு கூடயும் அந்த கார்த்திக்கும் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டும் கேள்விப்பட்டேன். ரகு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆமா, நீ சும்மா எல்லா பிரச்சனையும் தூக்கி உன் தலைமையில போட்டுக்காத. ஆனாலும் அந்த கார்த்திய சும்மா விடக்கூடாது. டேய் மச்சான், சொல்லுட மச்சான். டேய், அவனை சும்மாவே விடக்கூடாதுடா. அவனை எப்படியாட்டும் கண்டுபிடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சு விட்டுறணும். இனிமே எந்த பொண்ணு பிரச்சனைக்கும் போக கூடாது, யார் பிரச்சனைக்கும் போக கூடாது. ஆனா என்ன, கையில மாட்ட மாட்டேங்கிறான். மத்த நேரத்துல எல்லாம் மாட்டாம நம்ம அமைதியா இருப்போம் பாரு, அந்த நேரத்துல வந்து மாட்டுறான். எனக்கு வர வெறிக்கு அவன் மூஞ்சி முகரையில நச்சு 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 நச்சுன்னு குத்துறம் போல இருக்கு. அவ்வளவு தானே, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு. நம்ம ஏரியா பசங்க கிட்ட சொன்னா முடிச்சு விட போறானுங்க. இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆக்கிட்டு. இங்க பாரு தங்கச்சிமா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. அவனால அடிக்கணும்னு நினைச்சா அப்பவுமே அடிச்சு தூக்கி தூர போட்டிருக்கலாம். உங்க கல்யாணம் அப்போ நாளா இருந்திருந்தான்னு வச்சுக்கோ, இங்க நடக்கிற சீனே வேற. ஆமா, பயந்து போய் பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். டேய் யாரு நீ அவனை அடிச்சு தூர தூக்கி போட்டுருவ, இதெல்லாம் நம்பணும். போடாங்க, எவ்வளவு பயந்தாங்களேன்னு எனக்கு தெரியாது. போலீஸ் கால்ல விழுந்திய ஞாபகம் இல்லையா? உன்னோட எக்ஸ் பிரச்சனை தானே? டீ, இப்ப ஏன்டா அத சொல்ற? நீ மட்டும் என்ன சொல்றல? டி பைத்தியக்காரா. ஓ, நீங்க அப்படி வரீங்களா? உங்க எக்ஸ் என்னாச்சு சார்? இப்ப அது ரொம்ப முக்கியமா சொல்லுடா. அன்னைக்கு பாதியிலேயே விட்டுட்டு போயிட்ட. அதான் சொன்னலடா அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன, கல்யாணம் ஆனவனை நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அவளை பத்தி நான் அதெல்லாம் மறந்துட்டேன் அப்பவுமே. ஆமா,
உண்மையாவே கல்யாணம் ஆயிட்டானே, எப்படி நீங்க இவ்வளவு சாதாரணமா எடுத்துக்கிறீங்க?
நம்ம மச்சான் ஒரு பொண்ணை லவ் பண்ணாதானே அப்படி இருக்கும். நம்ம தான் பாக்குற எல்லாரையும் லவ் பண்றோமே. நீ வாய மூடு, உன்ன மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டியா நீ? டேய் மச்சான், ம் நீ மட்டும் சொன்னல.
டேய் சொல்லுடா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு சும்மா. அதான் இத்தனை வாட்டி தான் சொல்லுவேன் உனக்கு.
சரி, என்கிட்ட சொல்லுங்க.
ஐயோ அம்மா, சொல்ற அளவுக்கு பெரிய சீன்லாம் இல்லம்மா, சும்மா சப்பையான சீன் தான். லவ் பண்ணோம் உண்மையாதான், நீ இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீ இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா என்ன பிரச்சனைன்னு தெரியல, சொல்லிக்காம கொல்லிக்காம அப்படியே விட்டுட்டு போயிட்டான். நானும் சரின்னு விட்டுட்டேன். ஆஹ் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். இன்விடேஷன்லாம் அனுப்பி வச்சான். நான் தான் போறதுக்கு மனசு இல்லாம போல. ஆஹ் லவ் பண்ண பொண்ணு எப்படி இன்னொருத்தவங்க கூட பாக்குறது? மச்சான் கண்ணு கலங்குது. கொடுத்தேன்னு வச்சுக்கோ அங்கேயும் சேர்ந்து கலங்கும். ஆமா, சும்மா இருக்கிறவன அதை சொல்லி இதை சொல்லிட்டு இப்போடா. ஆஹ் எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். ஆமா, ஒன் வீக் லீவ்னு சொன்ன இங்க இருக்க பிரான்ச்சுக்கு எழுதி வாங்கியிருக்கேன். ஒன் மந்த்துக்கு மட்டும் இங்க இருந்து ஒர்க் பண்ற மாதிரி கேட்டிருக்கேன். எனக்கு கன்வீனியன்டா இருக்கு அப்படின்னு சொன்னா இங்கேயே ஒர்க் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். சேலரி பேக்கேஜ் தான் கொஞ்சம் கம்மியா தருவேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, எங்கேயோ போயிட்டு எந்த மொழியிலயோ கிடக்கறதுக்கு இங்க சொந்த ஊர்லயே இருந்துகிட்டு போதுமான சம்பளம் கிடைச்சாலே போதும்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொல்லிட்டேன். ஆஹ் சரி ஓகே விடுறா மச்சான். ஆஹ் அப்புறம் வேற ஏதாச்சும் பொண்ணு லவ் செட் ஆச்சா? எங்கடா ஒன்னும் செட் ஆக மாட்டேங்குது. நம்ம மூஞ்செல்லாம் அவ பார்த்ததே பெரிய விஷயம், இதுல எங்க இன்னொன்னு. அவ எப்படி இருப்பா தெரியுமாடா மச்சான், அப்படியே தேவதடா அவ. ஏன் தான் விட்டுட்டு போனான்னு தெரியல. அது கூட பரவாயில்லடா மச்சான், அது எப்படிடா பிடிக்கலன்னு சொல்லி மறுநாளே கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அந்த அளவுக்கு தான் நான் லவ், அந்த அளவுக்கு தான் நான் நான் அவன் மேல லவ் வச்சிருந்தேன். அவளும் அந்த அளவுக்கு தான் என் மேல லவ் வச்சிருந்தாளா? அவளா வந்தா அவளா லவ் பண்றான்னு சொன்னா அவளா விட்டுட்டு போயிட்டா. இது எனக்கு புரியலடா மச்சான். அவங்க அவங்க சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தா தான்டா மச்சான் புரியும். உன் சுச்சுவேஷன்ல இருந்து அந்த பிள்ளைக்கு யோசிக்க முடியல, அவ சுச்சுவேஷன்ல இருந்து நீ யோசிச்சு விலகிட்ட, அவ்வளவுதான். சரி வீட்டு ஃபீல் பண்ணாத. சரி வா, லைட்டா ஒரு கட்டிங் போட்டு வரோம்.
கார்த்தி.
டீய சொன்னம்மா, கேன்டீன்ல டீ தானே தருவாங்க, அதை தான் அப்படி சொன்னேன்.
ம்.
சத்தியமா சரிடா மச்சான், நீங்க ஏதோ ஃபேமிலி இஷ்யூ பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் அப்படியே உத்தரவு வாங்கிக்கிறேன்.
நம்பிட்டேன்.
டேய் என்னடா பாதியிலே கழட்டி விட்டுட்டு போற? உன் வாழ்க்கை உன் பொண்டாட்டி, நீ ஏன் சமாளிச்சுக்கோ, என்ன இன்வால்வ் பண்ணாத. எனக்கு ஆல்ரெடி ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, நான் வெளியே வெயிட் பண்றேன். முடிஞ்சா சீக்கிரம் வர முடிஞ்சா வா, இல்லைன்னா நான் கேன்டீன்ல வெயிட் பண்றேன். டி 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 பாய் மச்சான், பாய் பாய் பாய். ஷோ சிவ வாரம் மூஞ்சி திருப்பிக்கிட்டால. ஜெனிஃபர் ஜெனிஃபர்
எனக்கு யார்கிட்டயும் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை.
வேதாளம் பழையபடி முருங்கை மரம் ஏறிடுச்சு. சரி வேற வழி இல்ல, விட்ட போடுவோம்.